ஐயா, இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு வந்து சினிமாவா தத்துவமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
சரி,
கருத்து கணிப்பு எல்லாமே சினிமா தான் வெல்லுது, சீமானுக்கு வாக்குகள் குறையுது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மீடியாக்கள் உருவாக்குது.
சரி.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து செந்தமிழ் சீமானோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் நீடோடி 100 ஆண்டுகள் இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு அவருடைய சேவை தேவை. காரணம் என்னன்னாக்க தமிழகத்துல இந்த தமிழ்நாடுக்கான சப்போர்ட் குரல் கொடுக்குற ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான் சார். அதனால அந்த வகையில இவர் 2005 அரசியல் பார்வைக்கு வந்துட்டார் சார். சினிமா துறையை விட்டுட்டு தமிழனுக்கு பல பிரச்சனைகள் வருது, தமிழ்நாடு அழியுது, எல்லா வளமும் குளோஸ் ஆகிறதுனால சினிமா துறையை வச்சு இன்னைக்கு நாட்டுல எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டா அவரே 50 வருஷம் தொடர்ந்து சினிமா துறையில இருந்தாரு. இன்னைக்கு நேத்து வந்து இதே இப்போ பிரசன்ட்ல உள்ள விஜய் எல்லாம் சினிமா துறையை 28 வருஷம் நடிச்சிருக்காரு சார். மக்களுக்கான ஏதாச்சும் ஒரு சேவை செஞ்சிருக்காரா? எதுவுமே கிடையாது. பண்டமெண்டல்ஸ் கிடையாது. கும்பல் போகுது. ஒரு நடிகர் இன்னைக்கு சிவா வடிவேலு வந்தாலும் கூட்டம் தான் வரும், நமிதா வந்தாலும் கூட்டம் தான் வரும். கூட்டத்தை வச்சு வாக்காளர்கள் ஓட்டு போடுவான்னு நினைச்சிட வேண்டாம். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்கு. கட்டமைப்பு சீமானுக்கு இருக்கு. வார்டு வாரியா, கிளை வாரியா, ஊராட்சி வாரியா, ஒன்றியம் வாரியா, மாநகராட்சி, நகராட்சி வாரியா இன்னைக்கு பண்டமண்டல் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு 2005ல இருந்து மக்கள் சார் சீமான் சப்போர்ட் மனசுக்குள்ள இருக்கு. வெளிப்படையா என்ன மாதிரி பேச முடியாது. இன்னைக்கு உள்ள அரசியல் எல்லாம் சரியில்லை. நாட்டை துண்டு போட்டுட்டான், குட்டுச்சோறு ஆகிட்டான், பேரை மாத்திட்டான். எதுக்கு உன் பேரை வைக்கிற? கலைஞர் நாடா நீ? ஆந்திராக்காரையா? உனக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இதெல்லாம் மாற்றி அமைக்கிறதா சீமான் வராரு. சினிமா துறையை தத்துவமான பேசக்கூடாது. சினிமா துறையை வச்சு சார் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ல தான் கொண்டு வந்தான். வீரபாண்டிய கட்டபொம்மனை ஒரு தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் சினிமா துறையெல்லாம் வந்தாரு. நீ இது என்ன பண்ண? சினிமா துறையில என்ன என்ன நடிச்சு மக்களுக்கு 28 வருஷம் என்ன பண்ண? அதை வச்சு சரி உன் கொள்கை என்ன? இன்னைக்கு அடிச்சுக்கிறான், போட்டி போடாம போடுறான் சார். பதவிக்கு போட்டி போடாம அடிச்சுக்கிட்டு உருள்றான். சம்பாதிக்க வந்தியா இல்ல சேவை செய்ய வந்தியா? உன் தொண்டை கணக்கு சொல்லு. நீ என்ன கூட்டத்தை போட்டு நான் தான் வரேன். அதான் ஊடகத்தை வச்சாலும் நம்ப முடியாது சார். பாண்டே பேசலாம் காசு கொடுத்து வாங்கிட்டு பாண்டே பேசிட்டு போறான் சார். செந்தமிழ் சீமானுக்கு 27 28% வாக்கு இருக்கு சார். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சிந்திப்பாங்க, எல்லாம் செயல்படுவாங்க, எல்லாம் படிச்சவங்க, எல்லாரும் அடிமை ஆகியிருக்காங்க. 35% எல்லாம் சாராயத்தை கொடுத்து அடிமை ஆகிட்டான். அந்த இலவச வந்து திருட்டு பயன் இருக்கான் பாருங்க தேர்தல் ஆணையம். அவன் வந்து ஏன் காசு கொடுக்க சொல்றான்? 1000 ரூபாய் 15,000 பேர் 1.5 கோடிக்கு பேருக்கு கொடுக்குறான். மாசம் ஆனாக்கா 15,000 கோடி பணத்தை வந்து வாரி மக்களுக்கு கொடுக்குறான். இவன் குற்றவாளி, மக்களையும் குற்றவாளி ஆகுறான். எங்க இருந்து பணம் வந்துச்சு? தமிழ்நாடு வந்து 12 லட்சம் கோடி கடன்ல இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல சார். இன்னைக்கு மாற்று வேணும், மாற்று அரசியல் வேணும். கல்வித்துறை போச்சு, பொருளாதாரம் போச்சு, இயற்கை வளங்கள் போச்சு, நீர்நிலைகள் போச்சு, மாடு மேய்க்க இடமில்ல, மாடு குளிப்பாட்ட இடமில்ல. நீ என்னடா மாட்டை பத்தி பேசுறேன்னு சொல்றான் ஒருத்தன், ஒரு ஏடிஎம்கே பேச்சாளர் ஜெயக்குமார். நீ மாட்டுக்கும் இதுக்கும் வந்து நீ பேசுற, ஆமைக்கு பேசுறேங்கிறான். ஏய், ஆவின் 38 மாவட்டத்துல ஆவின் இருக்குடா, பால் எங்க வரும்? ஆவின் பாலகம் 38 மாவட்டத்துல இருக்கு. எங்க இருந்து பால் வரும்? நீ எப்படி டீ சாப்பிடுவ? நீ எப்படி தயிர் சாப்பிடுவ? இவ்வளவு குறைகள் இருக்குல்ல சார். சீமானுடைய கொள்கை மக்களுக்கு பிடிக்கும், படிச்சவங்களுக்கு புரியும்.
இல்ல, இப்ப நீங்க கொள்கைன்னு சொல்றீங்க, தத்துவம் சொல்றீங்க.
சரி,
ஆனா களத்துல பார்க்கும் பொழுது நடிகருக்கு தான் வாக்குகள் அதிகமா இருக்கிற மாதிரி தானே இருக்குது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் என்ன கட்டமை பண்ணியிருக்காரு? ஒண்ணுங்க, எக்ஸாம் 38 மாவட்டம் இருக்கு. மாவட்டத்தை எல்லாரும் இவரே பொறுத்தாரு. 30 வருஷம் கஷ்டப்பட்டானாக்கா நீ 500 100 ரூபா டிக்கெட் 1000 ரூபாய்க்கு வித்தையா? என்ன அவனை கஷ்டப்பட்டான்? உன்னே வளர்ச்சி அடைய உன் தொண்டன் இருந்தான். மக்களுக்கு நீ சேவை என்ன செஞ்சா? என்ன பேசிக்கலா நீ மக்களுக்கு என்ன செஞ்ச? ஏதாச்சும் தமிழ்நாட்டுல எவ்வளவோ படிப்பு அறிவு இல்லாத கிராமங்கள் இருக்கு, ரோடு வசதி சாலை வசதி இல்லாத இடமெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் நீ வந்து ஒரு டொனேஷன் பண்ணிருக்கியா? அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு விஜய் சார்பாக இந்த இது செஞ்சேன் அப்படின்னு ஏதாவது சொன்னியா? தத்துவங்கிறது பேசிக்கலா தமிழ்நாடு தமிழை சிந்திப்பான் சார். தமிழங்களோட பேரெல்லாம் அடிபட்டு போச்சு. எல்லாம் வடநாட்டுக்காரனை கொண்டாந்து தமிழ்நாட்டுல விட்டுட்டான். இதை தட்டி கேட்க ஸ்டாலின் அரசு கேட்கல, எடப்பாடியும் கேட்கல. அதனாலதான் மாற்றால் சீமான நம்பி இருக்காங்க. இன்னைக்கு எல்லா வளத்துக்கும் போராட்டம் எடுத்துட்டாரு. சீமானை கண்டா இன்னைக்கு பயப்படுறான் வடநாட்டுக்காரனா. இன்னைக்கு போய் அவன்கிட்ட பேட்டி கேட்டேனாக்கா அவர் வந்து சீமான் டேஞ்சரஸ் பிளாக்குங்கிறான். வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுல விரட்டி அடிக்கணும். வந்தியா வேலை வாத்தியா கூலியை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இங்க ஓட்டை போடுறாங்க, அதை போடுறேன், இடத்த வாங்குறாங்க செய்யக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? தத்துவம் தான் சார் இன்னைக்கு சினிமா துறையில நீ வந்து சம்பாதிக்காத சினிமா ஒன்னா அது வந்து பிசினஸ் இன்னைக்கு பிரசன்ட்டுக்கு. அதெல்லாம் 50 வருஷத்துக்கு உள்ள கலாச்சாரம் எல்லாம் வேறு. அதனால நடிகர்கள் மூலியமா நான் வந்து நாட்டை பிடிப்பேன், எந்த ஒண்ணா பண்ணுவேன், எனக்கு போட்டி டிஎம்கே தான் நீ வாயால சொல்லிட்டு போ. தொழில் ரீதியா போட்டி சார். சினிமா துறை வந்து இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட கலைஞர் குடும்பத்துக்கிட்ட சன் குடும்பத்துக்கிட்ட இருக்கு. நான் புரியுதுங்களா? அதனால சினிமா துறையிலோட வருமானம் போட்டி, அவன் எடுக்கிற படமெல்லாம் அவன் தான் டைரக்டர், பைனான்சியர் எல்லாமே பண்றான். சரி, உன் மயன் அறிவு இருக்கா உனக்கு? உன் மயன் போய் அங்கே ஸ்டாலின் மாலையை போடுறான், நீ ஸ்டாலின் எதுக்கு இருக்கிற? உனக்கு அறிவு இருக்கா? உன்னுடைய பேசிக் என்ன? உன் தொண்டன் பேசிக் என்ன? சார் எதுவுமே கொள்கையை சொல்லணும். நம்மால் கொள்கையை சொல்றாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் மதுபானத்தை தடை செய்வேன், நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு பண்ணலாம் நான் கொண்டு வருவேன், அதிக வருமானத்துக்கு அதிகமா சம்பாரிச்சாலும் நான் ரெக்கவர் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் உண்மை தன்மையா சொல்றாரு சார். தமிழ்நாடு குளோஸ், பேரு இல்ல, டிரான்ஸ்போர்ட்லாம் அடகு இருக்குது, அதுல ஹிஸ்டாரிக்கல் பேர் வச்செல்லாம் எடுத்துட்டான். இதெல்லாம் கொண்டு வருமா செந்தமிழ் சீமான் ஒரு ஆளை தான் முடியும். நாங்க நம்புறோம், அதை வெளிப்படைய சொல்ல முடியாது. நீங்க தப்பு பண்றீங்க. வாக்காள எல்லாரும் படிச்சவங்க, குழந்தைகள் கிராமந்தோறும் சீமான சின்ன பிள்ளை கூட தெரியும். அதை பத்தி பேச்சு கிடையாது. நீ பரந்தூர்ல போயிட்டு சொல்லுங்க.
ஆனா 10 வருஷமா பேசுறீங்க, ஆனா உங்களுக்கு வாக்குகள் வரல. இல்ல,
வாக்குகள் வரணும் சார். 3 வகையாக வாக்கு டிராப் ஆகுது. ஒண்ணு குடு, அதாவது எலெக்ஷன் டயத்துல ஒரு 15 நாளைக்கு இல்ல குடியாருன்னா அந்த கூட்டம் போட்டு வச்சுக்கிறான், பணம் கொடுக்குறான் ஓட்டுக்கு. இதை வந்து தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்தணும். புரியுதுங்களா? நாங்க பணமே கொடுக்க மாட்டோம், காசு கொடுக்க மாட்டோம். இது மாதிரி 31 லட்சம் வாக்கு நிலையா இருக்குது. கண்டிப்பா அது கூடும், நம்ம அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கய்யா, நாங்க தமிழ்நாட்டை சீரமைப்பு பண்ணி தர்றோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லாத்தையும் வளங்கள்லாம் கொண்டு வரோம். எவன் அரசியலை சம்பாதிச்சா பறிச்சு அமல குடி ஆக்குறேன்.
நீ இன்னைக்கு நீடி ரைடெல்லாம் என்ன பண்ற? எவ்வளவு சம்பாரிச்சன் இருக்கான்ல, அதெல்லாம் கொண்டு வரியா நீ? இதெல்லாம் தேவை, அதெல்லாம் நாங்க பண்ணுவோம். செந்தமிழ் சீமானுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த ஊடகக்காரர் பேச்ச வச்செல்லாம் இதை நம்ப முடியாது. வேற என்ன கேக்குறீங்க?
ஆனா அண்ணன் பிறந்த நாளுக்கு அண்ணன் வந்து நிறைய பேருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா இது வரைக்கும் திருமாவளவனோ அன்புமணியோ அவங்க எல்லாம் அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சு ஒரு அறிக்கை வந்ததே இல்லையே.
சார்? அரசியல்வாதி சரி சரி, நீ கேட்ட கேள்விக்கு வாழ்த்து தெரிவிக்கலனா இப்ப 23 பேர் கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம், 23 பேருக்கு அறிவு இல்லையா? இதே திருமாவளவன் வந்து மதுபானம் தடைக்குன்னு ஒரு பேரணி நடத்தினார் மாநாடு. நல்லா கேட்டுங்க, மதுபானம் தடை பேரணின்னு அறிவிச்சாரு. அதே ஸ்டாலின் போனோன்னே மதுபானம் குறைக்கும் மாநாடுங்கிறாரு. உன்னுடைய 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 வகையற எல்லாம் அடிமைப்பட்டு போச்சு. சாராயத்துக்கு கல்வித்துறை இல்ல, வருமானம் இல்ல, இதெல்லாம் வந்து பேசி ஆகணும் சார். அதெல்லாம் ஒன்றும் அதாவது தேவையில்லை. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. தொண்டை உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சா போதும், புரியுங்களா? வெளிநாட்டுல இருந்து பல பேர் வாழ்த்து சொல்லுவான். வாழ்த்து சொல்றதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை, உண்மையா இருக்கணும். வாழ்த்துங்கிறது உண்மையா இருக்கணும் சார். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் மாற்று மாற்று கண்டிப்பா சீமானுக்கு வாய்ப்பு உண்டு சார். அதிலேயே ஆட்சி எடுப்போம் சார். புரட்சி நடிக்கும் சார். கியூபாவில் நடந்த மாதிரி பெடரல் கேஸ்ட்ரோ மாதிரி அவர் நல்ல மனிதர். அவருடைய கொள்கையை நாங்க பின்பற்றுவோம், ஃபாலோ பண்ணுவோம். மேதகு பிரபாகரனுடைய கொள்கையை நாங்க பின்பற்றுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஈழ தமிழரை கொன்னாயா இந்தியா 14 நாடு சேர்ந்து பணம் கொடுத்தியா இல்லையா? நீ ப. சிதம்பரம், மணிசங்கர் ஐயர், ஏன் சோனியா காந்தி பணம் கொண்டு 4000 கோடி கொடுத்தியா? நீ என்ன அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு வந்து கச்சத்தீவு வந்து நான் விட்டு கொடுக்க போறான் முட்டா பய. 1974 கலைஞர் தாரை வார்த்தான். கலைஞர் அன்னைக்கு இந்திரா காந்தி கொடுக்குற தடை செஞ்சானாக்க சர்க்காரியா கமிஷன்ல உள்ள போற ஆளு, உன் மயன் உள்ள போக வேண்டியது, மயனோட மயன் உதயநிதி போக வேண்டியது. நீ போய் சந்திரபாபு நாயுடு காலில் உளுந்தியா இல்லையா? 500 கோடி கொடுத்தியா இல்லையா? நீ ஆந்திராக்காரன் தானே. யோ, அரிசி என்னடா ஆந்திராவில் வாங்குற? இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் ரோட்ல கிடக்கு விளைஞ்ச நல்லெல்லாம் அதுக்கு பாதுகாப்புல நீ கூலிங் பீருக்கு ஏசி ரூம் போட்டு பாதுகாப்பு போலீஸ் போடுற. அரசியல் அடிச்சு துரத்தப்பட வேண்டிய திராவிட ஆட்சி, திராவிடன்னு சொல்லி நம்மளை எல்லாம் மூலையில கொண்டு அமைச்சிட்டான். நீ ஏன்டா பேர் எடுத்த? சார் நான் கடைசியா ஒரு பதிவு பண்றேன் சார். இந்த தமிழ்நாட்டை ஜாதின்னு அனௌன்ஸ் பண்ண கலைஞர் ஒரே ஒரு பாயிண்ட், 1965ல பசும்பொன் முத்துராமலிங்க இறப்புக்கு அதாவது முரசில ஒரு கட்டுரை எழுதுறாரு. தமிழ்நாட்டுல வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இறப்புங்கிறான். அந்த ஜாதியை மையம் வச்சு சொல்றான். அன்னைக்கு அதே அவர் வந்து ஜாதியை வச்சு கட்சி நடத்தல, அவர் வந்து பார்வர்டு பிளாக் தான் வச்சிருந்தாரு. இன்னைக்கு தமிழ் தேசியத்துல இஸ்வாரிக்கல் மையத்துல விசேரன், சோழன், பல்லவன், பாண்டியன், சிதறன், சின்னமலை இவங்க பேர்ல எல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சு. ஒரு நாட்டை காத்தான், தேசத்தை காத்தான், மலை வளத்தை காட்டான். இவெல்லாம் பொறுக்கி பயில உதச்சு வரட்டணும். இதுக்கெல்லாம் சும்மா சாதாரணமா விட்டு கொடுக்க முடியாது சார். நீ வந்து கோடான கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்க சார். இவங்க போய் இப்ப வந்து ஸ்டாலின் போய் நிதி ஆயத்தம் 2 வாட்டி நடந்துச்சு, போல மூணாவது வாட்டி நீ போன காலில் உளுந்தியா இல்லையா? உன் மயனுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு உனக்கு என்ன, உன் மயனுக்கு என்ன தகுதி இருக்கு? ஐஏஎஸ் படிச்சிருக்காரா, ஐபிஎஸ் படிச்சிருக்காரா, இல்ல ஏற்கனவே வந்து சமூகத்துல ஏற்பாடு பண்ணிருக்கா? குடும்ப அரசியல் பண்ற இதெல்லாம் துரத்தி அடிக்கணும். காசு சார், இலவசத்தை நிப்பாட்டாம நம்ம ஜெயிக்கிறோம் சார். யாருடைய பணம் கொடுக்க? தேர்தல் பிராடு, சேசன் காலத்துக்கு அப்புறம் வந்த எல்லாம் பிராடுகாரன், முள்ள மாதிரி மோடி பிராடு, அமித்ஷா பிராடு. நீ மறைமுகப்படுத்துறா தமிழ்நாடு அரசியல். அமித்ஷா நீ எல்லாம் பேசுறது. இந்த விஜயை கூப்பிடுறாங்க. தில்லு இருந்தா விஜய் தனித்து நெல்லு, தனித்து சிங்கிளான இல்லையா? வாக்கு சந்திப்போம். எடப்பாடியை கூட்டு போடு, நீ முதல்வர் தலை சார். இப்ப வந்து விஜய் வந்து முதல்வர் வேட்பாளராம், எடப்பாடி துணை வேட்பாளராம், அமித்ஷா கட்டமை பண்றான். அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? தமிழ்நாட்டில் உள்ள எல்லாம் சுரண்டி 18% கொண்டு போயிட்டேன். இங்க ஒரு பணமே வர்றதில்ல சார். இங்கெல்லாம் உழைச்சி வரணும் சார். பலாயிரம் கோடி வச்சிருக்கேன். என்ன பேசுறீங்க? இருங்க, மக்பூ இடத்துக்கு இவ்வளவு போராட்டம் பண்றீங்களா? தமிழ் மக்களுடைய தேசத்துல அவ்வளவு கொள்ளையடிச்சாங்க, ஏன் போராட்டம் பண்ண மாட்டேங்கிறா சார்? அப்படி உங்களுக்கு அறிவாலயம் மக்பூ இடத்துல இருக்கு. தமிழ் தேசியத்துல பல ஆயிரம் கோடி இன்னைக்கு நீங்க கொடுத்து கால வளத்தை எடுத்தீங்கன்னா 3 லட்சம் ஹெக்டேர் வீரப்பன் இருக்கு. வீரப்பன் பெரிய போராளி. அவன் இருக்கிற வரை மலை வளமும் காட்டு வளமும் பாதுகாக்கப்பட்டது. நீ ஏன் சோட்டு கொண்ட? அந்த விஜயகுமார் குற்றவாளி, புரட்சி தலைவர் ஜெயலலிதா குற்றவாளி. நீ புடிச்சு சட்டப்படி குற்றவாளி கோர்ட்டு ஒண்ணு பாடணும். நீ ஏன் மருந்து வச்சு கொண்ட? மருந்து வச்சது கொண்டு வந்து குற்றவாளி நீ. விஜயகுமார் குற்றவாளி. வீரப்பன் நல்ல மனிதர், போராளி. சரி, அவன் தங்கத்தை திருடினா மரத்தை திருடினாங்கல்ல, யார் வாங்கினது? யார் யார் வாங்கினது? காட்டுக்குள்ள பிளேட் வச்சிருக்கான், எதையோ அப்படி வச்சிருக்கானா? அறிவுக்குரியமா தமிழ்நாடு எல்லா கேள்வி சார். பெரிய புரட்சி வரும் சார். செந்தமிழ் சீமான் நாங்க வந்து மதுபான கடை தமிழ்நாடு போல நொறுக்குவோம். இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்தோம். இந்த மாதிரி வந்து இல்ல சார், பெண்கள் தனியா நடமாட முடியல. நீ என்ன ஆட்சி பண்ற? என்ன ஆட்சி சார்? இன்னைக்கு வந்து வருவாய்த்துறையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பேரை சொல்ல முடியாது. 2458 போஸ்டிங் போட்டிருக்கான். எவ்வளோ 20 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட். எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் எங்கடா? டிஎன்பிஎஸ்சில வந்து விடியல் எப்போ விடுறாங்க? உன்னுடைய டிஎன்பிஎஸ்சியா? திராவிட கழகம் அடிச்சு துரத்தான நாட்டை விட்டு துரத்தணும். எடப்பாடி இன்னைக்கு எதிர்கட்சி கேட்கறது இல்ல. எதிர்கட்சி கேட்கணும் இல்லையா? நீ என்ன மைதா கொடுக்குற? சேலை தர்றேன், தங்க தர்றேன், ஓமனத்தை கொடுக்குறியா சார்? அவன் ஒரு திருடன் சார். 8 வழிச்சாலையில 20 லட்சம் கோடி கொள்ளையடிச்சாங்க எடப்பாடி. இனிமே வந்து ஏடிஎம்கே இருக்கக்கூடாது, டிஎம்கே இருக்கக்கூடாது. ஒரே ஆள் செந்தமிழ் சீமா. எங்க நாடியா, எங்க தேசம்யா? ஜட்ஜியோட வரட்டும் உங்களோட. நீ பாப்பா வா. ஏன்னா என்ன ஈடி ரைடு உன் மத்தியாசம் வேண்டாம் எங்களுக்கு. தமிழும் எனவே ஒண்ணு சொல்வியா? நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ சார்? அதே மாதிரிதான் இன்னைக்கு அஜித் தோவால் இருக்கான் பாத்தீங்களா? அஜித் தோவால் வந்து மோடிக்கு ஆலோசகர். கார்த்தியன் ஒருத்தன் அந்த கேரளாக்காரர் ராஜீவ்காந்தில அவன் என்ன சொன்னான்னா, இலங்கையில வந்து தமிழ்நாடும் அது ஒண்ணு சேர்ந்துரும், நீங்க தமிழ் ஈழத்துக்கு சப்போர்ட் பண்ணான்னு சொன்னான். சுட்டது யாருன்னு தெரியாது, வாழப்பாடி யாருன்னு தெரியாது. நீ ஏன் மக்களை கொண்ட? தேசத்துல 15,000 ஹெக்டேர் நிலம் இருந்துச்சு சார். தமிழனை வந்து அடிமையாக்கிறான். நல்ல அறிவாளி, சிந்தனையாளர் எல்லாம் பிடிக்க வச்சுட்டான். நாங்க மீண்டு எழுவோம். தமிழ்நாடு பூரா நொறுக்குவோம். மதுபான கடை நொறுக்கப்படும். எதிர்த்துற போலீஸ் அடித்து நொறுக்கப்படும். அதை பத்தி நான் கவலை கிடையாது. நீ காவல்துறை சாரியாத்துக்கு போய் பாதுகாக்கிற வெக்கமா இல்ல உனக்கு? நீ ஏன்னா போய் காவல்துறையை கையில வச்சிருக்க? உண்மை அறியா? அந்த பொண்ணை கற்பழிக்கிறான், இந்த மயிலா புடுங்க போனியா நீ? நீ எதுக்கு ஐஜி இருக்க, டிஐஜி இருக்க, எஸ்பி இருக்க? சார், ஏ கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் செத்தானே, பக்கத்துல இருந்தா போலீஸ் ஸ்டேஷனு.
நீ என்ன காவல்துறை வந்து கள்ளச்சாராயத்துக்கு காவலர் ஸ்டாலின் வியாபாரம் பண்றான். கனிமொழி குற்றவாளி, டிஆர் பாலு குற்றவாளி, ஜெகநாதன் 4 கோடி சொத்து வச்சு 5000 5 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கான். இதெல்லாம் பறிமுதல் பண்ண நீ இலங்கையில போய் தொழில் பண்ண போறான் சார். நான் ஆதங்கத்துல பேசுறேன் சார். தமிழ் தேசத்தை விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு உணர்வு இருக்கு. எங்க தேசத்தை நீ சம்பாதிச்சு வச்சிருக்க, உன்னை அடிச்சு துரத்துவான்.
ஓ
காலங்கள் வரும். நண்பர்களை எல்லாம் சார் விஜய் கிட்ட போட வேணாம், நம்ம சொல்றேன் சார். அது கட்சிக்காரன் இல்ல, திரும்பி வருவான். அப்ப தொப்புள் கொடி உறவுகள் சிந்திப்பான், செயல்பட வேலை கொடுப்பான். நீ நாங்க கூட போனா வீட்டுக்கு ஒரு வேலை.
3 பதிவு போடுங்க, 3 பதிவு போடுங்க.
கான்ட்ராக்ட்காரன் கிடையாது, கான்ட்ராக்ட்காரன் கிடையாது. எல்லாம் எல்லாம் அடிச்சு துரத்துவான். இங்க மகிந்திரா வேணாம், ஒருத்தனும் வேணாம். தமிழ்நாடை நாங்களே ஆளுவோம், நாங்களே செப் பண்ணிடுவோம். இங்க வந்து எதுவுமே பொது நலம் இருக்கிற எல்லாம் பொதுவாய் போனா பதுக்கிற வேலையும் ஒதுக்குற வேலையும் இனிமே இருக்காது. முடிச்சுக்கட்டுமா? இந்த அப்படி
உங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, உங்க பேரு,
ஐயா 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 ஒரே நிமிஷம்.
அவர் போடுவார் புதுக்கோட்டை வடிவேல்னு.
இல்ல இல்ல ஐயா ஐயா, இந்த சீமான்னா ஒரு 30 செகண்ட்ல யார் அப்படின்னு.
பேர் நம்பர் சொல்லுங்க.
சீமானா மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வைத்த சீமானே. ஹலோ ஹலோ, இது வந்து 35 வருஷத்துக்கு முன்னாலே காதலிக்க நேரங்கள படத்திலே டைட்டில் வச்சு சீமான பத்தி பேசணும்னா, யோ இன்னைக்கு கூட்டணிக்கு போனா பல லட்சம் கோடியா ஹெலிகாப்டர் வந்து காசு கொட்டியா? இந்த மக்கள் நேசிக்கிறாரே. தமிழே என் பின்னால வா, போட்டா போடு, போடாட்டி போ. இன்னைக்கு நான் சொல்றேன் சார், பகிரங்கமா இருக்கிறேன். சுத்தமான தமிழனா இருந்தாக்க சீமான நேசிப்பான். அவன் அரவிந்துக்கு பிறந்தவனாக்க அவன் விஜய் நேசிக்கிறான்.
ஓ
உனக்கு என்ன தகுதி இருக்கு? சிஎம்முக்கு அதாவது உனக்கு என்ன தகுதி? ஏன் ஆசைப்படுற? உன் சொத்து மதிப்பு என்ன? உன்னுடைய மாமனாரு லண்டன்காரன், உன் பொண்டாட்டி லண்டன்காரி, நீ வச்சிருக்க காரு வந்து சார் ரோல்ஸ் ராய்ஸ் 5.25 கோடி, BMW 3 car, 15 கோடி காரே வச்சிருக்கான் சார்.
முதல்ல இருந்து போயிட்டாரு.
யாருக்காவது பண்ணியா நீ சார்? இதே ரத்தன் டாட்டா வந்து 80 லட்சம் கோடி இந்த மண்ணுக்கு கொடுத்தான் சார்.
ஓ ரத்தன் டாட்டா.
என்ன காரு வச்சிருந்தேன்? 100 கார், 1 லட்சம் காரு. அவன் மூத்திர தண்ணி குடிச்சாலும் உனக்கு புத்தி வராதியா? என்ன தேசம்? எங்க தமிழ் தேசம் விட்டு கொடுக்க முடியாது. செந்தமிழ் சிவனாங்க கிராம புள்ள சுற்றுப்பயணம் பண்ணுவோம், வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம், அரசியல்ல சம்பாரிச்ச கசம் பறிப்போம். நீ ஈடி எல்லாம் வேண்டாம், எங்க ரேடு டிஃபென்ஸ் போவோம். சாரைய கடையை டயத்தை கீப்பா பண்ணு. உனக்கு சொல்றேன், ஏய் முத்துச்சாமி, நீ என்னமோ காலையில குடிச்சா போதை இல்லைன்னு சொன்னிய, நீ நம்ம மக்களெல்லாம் போதை ஆக்காத. முரணானியா சார் டயத்தை கீப்பா பண்ணு. இப்போ மதுபான கடை ஒரு டைம் இருக்கு, 10 to 1 இருக்கு. 24 மணி விற்கிறியா? கலெக்டர் திருட்டு பையன், எஸ்பி திருட்டு பையன், சம்பந்தப்பட்ட எஸ்ஐ எல்லாமே திருட்டு பையன் சார். நீ என்ன பண்ண போற? உண்மையை தானே பேசுறேன். நீ சாராய கடை யாரா காத்துறது? அதுல என்னென்ன கலந்துருக்கு? புள்ள பிறக்காத கிட்னி லீவர் எல்லாம் குளோஸ் ஆயிருந்தா எல்லாம் கொல்ற நீ. எத்தனை பேர் தாலி ஏத்துட்டு இருக்காங்க. ஏ கனிமொழி 2010 சொன்னியா இல்லையா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நாங்க மதுபானத்தை தடை செய்வோம், எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா விதையாச்சுன்னு. உனக்கு அறிவு இருக்கா?
ஓ
சிவகங்கையில சக்கராலையும் சாராய மாத்திருக்க, உனக்கு வெக்கமா இருக்கா? நீ எவ்வளவு ஒரு நீ எம்பியா இருந்து என்ன மயிரா புடுங்க போற? எனக்கு பதில் தெரியணும். இவங்களே சாராங்க சார். டிஆர் பாலு, ஜெகதரசன், கனிமொழி எல்லாம் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான்.
நிறுத்திக்கலாம் ஐயா.
கல்வித்துறை அன்புமொழி இருங்க சார், இதெல்லாம் போடுங்க. கல்வித்துறை நீ ஏன்னா மூடுற? உனக்கு கல்வித்துறை என்ன சம்பந்தம் இருக்கு? கருமை வீரர் காமராஜர் 1956ல இலவச கல்வியை கொண்டாந்தாரு. 1500 இதெல்லாம் போடுங்க.
4 வீடியோ போடுங்க, 4 வீடியோ போடுங்க.
நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க கல்வித்துறை முடக்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இதையே.
என்ன காரணம் சொல்றேன் சார்? எல்லாம் பிரைவேட் சார். இந்திய வந்து இந்திய திணிக்காதங்கிறான், இந்திக்காரன் திணிச்சிட்டான். பல லட்சம் பேர் இங்க இருக்கான். கண்ணுல முழிச்சா ட்ரெயின், ஒரு ட்ரெயின்ல ஒரு தமிழ் குடும்பம் போக முடியல. அவ்வளவு ஆக்கிரமம் பண்றான் வடநாட்டுக்காரன். 39 எம்பினா மயிரா புடுங்குறியா நீ? நீ சட்டமன்றத்துக்கு பார்லிமெண்ட் கேளியா இதெல்லாம்?
வேலை செய்யட்டேன்,
எங்களை பிரச்சனை 1000 பிரச்சனை இருக்கியா, இதெல்லாம் கேட்கணுங்க.
வேலை செய்யட்டேன், வாக்களிக்க கொடுப்பாங்க.
அதனால என்ன சொல்றேன்னா, காலங்கள் மாறும் தம்பி.
ஹிந்திக்காரருக்கு வாக்களிக்க
நடனம் ஆடனா ஒரு சீன் தான். என்ன இந்திரன் வந்தது, சந்திரன் வந்து இந்த சினிமா தான், என்டிஆர் வந்து எம்ஜிஆர் வந்து இந்த சினிமா தான், அது வேறு. எம்ஜிஆர் 50 வருஷம் கஷ்டப்பட்டான், சோத்துக்கு கஷ்டப்பட்டான், சாதாரண ஆளு கிடையாது. சோத்துக்கு நடிப்பை கத்துக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு சிஎம்மா நான் வருவேன்னு நினைக்கல, புரியுதுங்களா? அவருடைய பாடல் வரிகள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர ஒரு ஜாமன் கண்ணதாசனால் பாடல் வரிகளால அவர் சினிமா துறைக்கு வந்து வந்து இந்த சிஎம் ஆனார் 77 77 ஏறும்போதே சொல்றான் கலைஞர் சொல்றான், நாங்க சாப்பிட்ட இலையில தான் நீ சாப்பிட போற அப்படிங்கிறான் கலைஞர். அதுக்கு புரட்சி தலைவர் சொன்னாரு, நீ எவ்வளவுதான் சாப்பிடுந்த கணக்கு காக்க நான் வந்திருக்கேன்னாரு. இதெல்லாம் நான் பதிவு பண்றேன். காரணம் என்னன்னாக்கா, அண்ணாதுரை வந்து உடம்பு முடியலன்னு மண்ணில் அமெரிக்கா போறாரு. அங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது. 68ல வந்து சட்டமன்றத்துக்கு வராரு. அனந்த நாய் காங்கிரஸ் அம்மா கேக்குது, நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்களே உங்களோட செலவு எவ்வளவு, இது யாரு செலவை ஏத்துவான்னு சொல்லுது அனந்த நாயகம் கேக்குது. அதுக்கு அன்னைக்கு என்ன சொல்றாருன்னா அண்ணாதுரை, இந்த பதிவு நாளைக்கு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. மறுநாள் சட்டமன்றம் கூடுது. அதே அனந்த நாயகி கேக்குது, இந்த செலவு யாரு கேட்டதுன்னு. எம்ஜிஆர் சட்டமன்றத்தில் உட்காந்துருக்காரு. என்னுடைய தம்பி 1,15,000 ரூபாய் என் தம்பி தான் கட்டினா, அரசு பணம் இல்ல, யாரு பணம் இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரி புருக்குலின்ல போய் எம்ஜிஆர் 86ல போனது கட்சி போனா இவங்க பணத்தை ஆடுறாங்க, குதிக்கிறாங்க, ரோயல் ராய்ஸ்ங்கிறாங்க, பிஎம்டபிள்யூங்கிறாங்க, என்னடா எவ்வளோறாரு. அதனால வந்து முடிவுக்கு வருவான், சீமான் வருவார். நம்ம தமிழனாக்க ஆதரவா போடணும், இல்லைன்னா நாடு குட்டிச்சாரா போயிடும்.
வருவார் வருவார்.
நாடு தமிழ்நாடு பேரை எடுத்துட்டேன், இது பஸ்ல எல்லாம் பேர் இல்ல. நீ ரொம்ப பேச ஆள் வச்சு கொண்டு போய் என்னையெல்லாம் வாண்ட தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, நான் சாகர பத்தி கவலை இல்லை சார். என் குடும்பத்தை சைமான் பார்த்தாலும் சரி, என் சமுதாயம் 3 கோடி இருக்கு, ஒரு கட்சி நடக்காதீங்க, ஒரு கட்சி இங்க ஏங்க தென் மாவட்டத்துல நான் பதிவு பண்ண என்ன இல்ச்சா பலா நீ செய்தெல்லாம் செய்வா கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
அதெல்லாம் அவங்க தொட முடியாது, நாங்க இருக்கிறோம். தமிழ் இருக்குது, உங்களை யாரும் தொட முடியாது, நாங்க இருக்கோம்.
முத வரமுறைப்படுத்து, நில வச்சோரம் சொல்லிட்டு கொண்டு வா, பணம் சம்பாதிச்சா கணக்கு காட்டு. அவன் கோடான கோடி சொந்த வச்சிருக்காங்க சார். முடிச்சுக்கிறேன் சார். இந்த அப்படியா.